இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 24ஆம் திருவசனம். தொடக்கத்தில் இருந்து நீங்கள் கேட்டறிந்தது உங்களுள் நிலைத்திருந்தால் நீங்கள் மகனுடனும் தந்தையுடனும் இணைந்து இருப்பீர்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதர்களாம் பெரிய பெசிலியார் மற்றும் நசியான்சர் கிரகோரியாரிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். இன்று ஜனவரி மாதம் 2ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். நண்பர்களே, சில பேர் உங்களுடனே இருப்பார்கள், ஆனால் உங்கள் வாழ்வை காண அல்ல, உங்கள் வீழ்ச்சியை காண. இவர்கள் நண்பர்கள், உறவுகள் என்ற பெயரோடு உங்களுடன் இருப்பார்கள். இவர்களிடம் ஜாக்கிரதையாயிருக்க, உங்களை காப்பாற்றிக் கொள்ள உதவுபவர் இயேசு மட்டும்தான். இயேசுவே, என் அழிவை காண நினைப்பவர்கள் முன் உமக்கு சாட்சியுள்ள மகனாக, மகளாக, குடும்பமாக என்னை நிறுத்தும் என்று ஜெபியுங்கள். ஜெபம் மட்டுமே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை பெற்று தரும், அதை செய்யும். இதுதான் உண்மை. இதுபோன்ற மனிதர்களை பற்றி வருந்தவோ பயப்படவோ செய்யாதீர்கள். அது உங்கள் சமாதானத்தை, உடல் நலத்தை பாதிக்கும். மாறாக ஜெபத்தால், ஜெபமாலையால் அவர்களை, அவர்களின் கண்ணி வெடி போன்ற வார்த்தையை, பார்வையை, செயல்களை ஃபேஸ் பண்ணுங்கள். ஆண்டவர் உங்களோடு இருப்பார். வெற்றி நிச்சயம். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? இயேசுவை அறிதலே நம் ஆன்மாவின் அடையாளம். இயேசுவை மறந்தால் உங்கள் பாதையை இருளில் மூழ்கடித்து விடுவான் பிசாசு. தந்தைக்கும் மகன் இயேசுவுக்கும் இடையே உள்ள அழகான பாசத்தை இருவரும் பகிர்ந்து நமக்கு தந்திருக்கின்றார்கள். இதை நாம் மறக்கவே கூடாது நண்பர்களே. உங்களை சுற்றி இருக்கும் இந்த உலகின், அதில் உள்ள மனிதர்களின் பொய்யான குரல்கள் உங்களை ஏமாற்ற முயன்றாலும் பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு தருணத்திலும் உங்களை கற்பித்து வழிநடத்தி பாதுகாத்து நடத்துவார். அதற்காக தவறாமல் தினமும் தூய ஆவியானவரிடம் ஜெபிக்க வேண்டும்.
இயேசு தோன்றும் நாட்களில் உங்கள் முகம் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? உயர்ந்த இடத்தில் இருக்க வேண்டுமா? உங்கள் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய முதல் வாசகம் நினைவூட்டுகிறது. இதற்காக தினமும் ஜெபியுங்கள். எத்தனையோ உலக காரியங்களுக்காக அனுதினமும் ஜெபிக்கின்றோம், உபவாசம் எடுத்து ஜெபிக்கின்றோம், குடும்பமாய் ஜெபிக்கின்றோம். அவை எல்லாவற்றையும் விட இதுதான் மிக முக்கியம் நண்பர்களே. ஞாபகம் வைத்து ஜெபியுங்கள். உமது வருகையின் நாளில் நானும் என் குடும்பமும் விடுபட்டுவிடவே கூடாது இயேசுவே, உம்மோடு நித்திய பேரின்பத்தை அடைய வேண்டும் என்று மன்றாடுங்கள். தாய் மரியிடம் ஜெபமாலைகளை சமர்ப்பிக்கும் போது இதையும் ஒரு கோரிக்கையாக வையுங்கள். சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? திருமுழுக்கு யோவான் தன்னை மக்கள் புகழ்ந்த போதும், தன்னை தேடி தேடி ஓடி மக்கள் வந்த போதும் தன்னை அல்ல, மாறாக இயேசுவையே உயர்த்தினார். தன்னை விட பெரியவர் வருகிறார் என்று அறிவித்த அவரது பணிவு நம்மையும் தாழ்மையாயிருக்க ஞாபகப்படுத்துகின்றது. நீங்கள் தனியார் வேலையோ அல்லது அரசாங்க வேலையோ எதில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு சின்ன பதவி வந்தவுடன், கொஞ்சம் காசை பார்க்க ஆரம்பித்தவுடன் பிறர் செய்வது போல் நீங்களும் மாறக்கூடாது. மனிதர்களிடம் பணமும் பதவியும் மாற்றங்களை கொண்டு வரும். எத்தனையோ குண மாற்றங்கள், பேச்சில் மாற்றங்கள் இருக்கும். அவையெல்லாம் எதற்கும் பிரயோஜனப்படாது. நம் வரம்புகளை அறிந்து அந்த வெற்றியை தந்த இயேசுவை உங்களுக்கு கிடைக்கும் எல்லா உயர்வுகளிலும் பெருமைப்படுத்துவது என்பதைத்தான் உண்மையான ஆன்மீக வளர்ச்சி என்கிறார் யோவான். ஒவ்வொரு அடி நீங்கள் மேலே எடுத்து வைக்கும் போதும் இது என்னால் அல்ல, உமது கிருபையால் இயேசுவே என்று நன்றி செலுத்துங்கள். தன் புகழையே அனுதினமும் கிடைப்பவர்களிடம் எல்லாம் பாடுவதால் பயன் ஏதும் இல்லை நண்பர்களே. தாழ்ச்சி அதுதான் நம்மிடம் இயேசு தேடும் ஒரு அரிய குணம். இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். நானும் இந்த புதிய ஆண்டிலே நீர் எங்களுக்கு அளிக்கப் போகும் விடுதலையை காண அருள் செய்யும் இயேசுவே. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். இயேசுவே, என் வாழ்விலும் என் பிள்ளைகள் வாழ்விலும் இது நாள் வரை நீர் செய்த, இனி நீர் செய்ய போகிற எல்லா வியத்தகு செயல்களையும் எண்ணி நன்றி கூறுகின்றேன்.
உமது வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் நம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இயேசுவே எங்கள் ஆண்டவரே, பிற இனத்தார் கண்முன்னே எங்கள் நீதியை வெளிப்படுத்தும். இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் நினைவு கூர்ந்தார் என்று எழுதியிருக்கிறதே. எங்கள் மீது, எங்களுக்காக, எங்கள் தலைமுறைக்காக நீர் தந்திருக்கிற அனைத்து வாக்குத்தத்தங்களையும் நினைத்து எங்கள் வாழ்க்கையில் நிறைவேற்றியருளும் இயேசுவே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.